Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது யாரெல்லாம் யார் மேலே ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொசசிவ்னஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கண்டிப்பாக நம்ம எல்லார்கிட்டேயுமே இருக்குங்க. நம்ம எல்லாருமே வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் மேலேயோ இல்லைனா ஏதாச்சும் ஒரு பர்சன் மேலேயோ கண்டிப்பாக வந்து பொசசிவாக இருக்கணும். அந்த பொருள் என்னோடது தான், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். இல்லைனா அந்த பர்சன் வந்து நம்ம கூடவே இருக்கணும், நம்மக்கிட்ட மட்டும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். அதில் வந்து சிலர் ஃபேமிலி மேலே ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிட்டுனாலோ, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைனாலோ, இல்லை அவங்கள யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னாலோ ஒரு சின்ன விஷயத்த கூட இவங்களால தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபேமிலிக்காக எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அண்ட் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் மேலே ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து குட் ஃப்ரெண்ட்ஸோ இல்லைனா பேட் ஃப்ரெண்ட்ஸோ, பட் அவங்களுக்காக எது வேணாலும் பண்ணலாம், அவங்களுக்காக நிறைய மணி ஸ்பெண்ட் பண்ணலாம் அண்ட் அவங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு மேலே ஓவர் பாசிட்டிவ்னஸாக இருப்பாங்க. அண்ட் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர் மேலே ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. எப்போவுமே நம்மக்கிட்டேயே பேசிகிட்டு இருக்கணும், நம்ம கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசிட்டிவ்னஸாக இருப்பாங்க. இதில் வந்து நட்சத்திரப்படி எந்தெந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க யார் மேலே ரொம்ப பாசிட்டிவ்னஸாக இருப்பாங்க அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபேமிலி மேலே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடகராசி, கன்னி ராசி, மகர ராசி. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் மேலே யார் ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி. இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸுக்காக என்ன வேணாலும் கண்டிப்பாக பண்ணுவாங்கங்க. அண்ட் அதுக்கப்புறமா லவ் மேலே, லவ்வர் மேலே ரொம்ப பாசிட்டிவ்னஸாக இருக்கக்கூடிய கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி.